அறிஞர் அண்ணா முதலமைச்சரான பிறகு மக்கள் திலகத்தின் திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அது என்ன திரைப்படம் பார்க்கலாம் வாங்க வாங்க. மக்கள் திலகத்திற்கு கால் முறிவு ஏற்பட்டு ஒரு 5 மாதங்கள் 6 மாதங்கள் வீட்டில் ஓய்வெடுக்க சொன்னார். அந்த சமயத்தில் காவல்காரன் திரைப்படம் ப்ரொடக்ஷனில் இருந்தது. அது அப்படியே பாதியிலே நின்று விட்டது. 6 மாதங்கள் கழித்து மீண்டும் திரையிடப்பட்டது. அன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அண்ணா, அறிஞர் அண்ணா 5-6 மாத ஓய்வுக்கு பிறகு நிறுத்தப்பட்டிருந்த காவல்காரன் திரைப்படம் மீண்டும் தயாரிக்கப்பட்டு ரிலீஸ் செய்யப்பட்டது. முதல் காட்சியை தொடங்கி வைத்தவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். அண்ணாவின் அமைச்சரவையில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். பிறகு மிகச்சிறப்பாக ஓடியது இந்த திரைப்படம். இதில் சிவகுமார் அவர்கள் அறிமுகப்படுத்தப்பட்டார் மக்கள் திலகத்துடன். கலைச்செல்வி ஜெயலலிதா மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினார். மக்கள் இவர் எப்படி நடித்திருக்கிறார், கால் உடைந்த பிறகு எப்படி நடித்திருக்கிறார் என்று பார்ப்பதற்காகவே ஏராளமான மக்கள் வந்து கூடிவிட்டார்கள். அதே போன்று இந்த படம் 175 நாட்கள் மேல் ஓடியது. அந்த படத்தை 100வது நாள் விழாவில் சூப்பரிண்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் அப்போது துரை என்பவர் இருந்தார். அவர்தான் இந்த வெற்றி விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்தார். மக்கள் திலகமும் ஜெயலலிதா அவர்களும் அந்த மேடையில் இருப்பார்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, மதுரை மீனாட்சி தேட்டரில் பெண்கள் ஏராளமானோர் வந்து குவிந்து நெரிசல் ஏற்பட்டது. அதனால் அந்த மீனாட்சி திரையரங்க உரிமையாளர்கள் பெண்களுக்காக தனியாக ஒரு காட்சியை நாங்கள் திரையிடுகிறோம், வந்து பார்த்து கொள்ளுங்கள் என்று தேதியிட்டு அறிவிப்பு வெளியிட்டார்கள். அந்த அளவு வரலாற்று சிறப்புமிக்க திரைப்படம் காவல்காரன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர்.